Murasu TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் Murasu டிவியினுடைய சினி அப்டேட்டூடாக நெல்சனுக்கு பிச்சை போட்ட nayanthara பழி தீர்ப்பதுல பாம்பை விட மோசமா இருக்கிறாங்களே என்று சொல்லி இயக்குனர் ஒரு ஆள் பேட்டி கொடுத்திருக்கிறார். அதை பற்றி தான் நாங்க இந்த பதிவுல பார்க்கலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வச்சு படம் எடுக்கிற அளவுக்கு இன்னைக்கு இயக்குனர் நெல்சன் திலீப் குமார் உயர்ந்திருக்கிறாருன்னா அதுக்கு nayanthara போட்ட பிச்சை தான் காரணமா. சிம்புவை பழி தீர்க்க வேண்டும் என்ற ஆதங்கத்துல அவரை வளர்த்து விட்டாராம் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல விக்னேஷ் சிவனுக்குமே வாழ்க்கை பிச்சை போட்டதும் nayanthara தான் அப்படின்ட்டு நந்தகுமார் பேட்டியில குறிப்பிட்டிருக்கிறாரு. பிரபல யூடியூப் சேனல் ஒன்றுக்கு அளிச்சிருக்கிற பேட்டியில கெட்டவன் படத்தோட இயக்குனர் நந்தவனம் நந்தகுமார் கெட்டவன் படத்துல சிம்பு கமிட்டான காலகட்டத்துல நான், நெல்சன், விக்னேஷ் சிவன் அனைவருமே சிம்புவோட பயணிச்சிருக்கிறேன். அதுல அவரோட நெருக்கமா இருந்தது நான் மட்டும்தான். அந்த நேரத்துலதான் nayanthara சிம்புவோட வல்லவன் படத்துல கமிட் ஆனாங்க. அதுக்கு பிறகுதான் அந்த படத்துல இருந்து லிப்லாக் போஸ்டர் கூட வெளியாகி nayanthara பெரிய அளவுலையும் பேசப்பட்டிருந்தாங்க. அதுக்கு பிறகு நயன்தாராவுக்கும் சிம்புவுக்கும் பிரச்சனை ஏற்பட்டு ரெண்டு பேருமே பிரிஞ்சிருந்த பிறகு சிம்புவுக்கு யாரெல்லாம் பிடிக்காதோ அவங்களுக்கெல்லாம் nayanthara வாய்ப்பு கொடுத்து உதவி செஞ்சிருக்கிறாங்க. நெல்சன் சிம்புவை வச்சு வேட்டை படத்தை இயக்க இருந்தாராம். ஆனா அந்த படம் ட்ரோப் ஆகி விட்டதாம். இதனால அவர் அடுத்த படத்துக்கு வாய்ப்பு தேடி அலைஞ்சு கொண்டிருந்த போது சிம்புவை பழி தீர்க்க வேண்டும் என்று நினைச்ச nayanthara நெல்சனுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்களாம். கோலமாவு கோகிலா படத்தை லைக்கா நிறுவனம் கைவிட நினைத்த போது nayanthara அதுல தலையிட்டு லைக்கா நிறுவனத்தோட பேசி படம் வெளிவர காரணமா கூட இருந்தாங்களாம். நெல்சன் இன்னைக்கு ரஜினியை வச்சு படம் எடுக்கிற அளவுக்கு பெரிய உயரத்துக்கு வந்திருக்கிறதுக்கு காரணமே nayanthara தான். அவர் மட்டுமே அந்த நேரத்துல லைக்காட்ட பேசலன்னு சொல்லியிருந்தா கோலமாவு கோகிலா படமே வெளிவந்திருக்காது. nayanthara போட்ட பிச்சையில தான் நெல்சனே வளர்ந்திருக்கிறாரு. அதே போல விக்னேஷ் சிவனுக்குமே nayanthara வாழ்க்கை பிச்சை போட்டிருக்கிறாங்க. அதனாலதான் விக்னேஷ் சிவன் வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கிறாரு. விக்னேஷ் சிவன் மீது காதல், ஆனா சிம்புவை பழிவாங்க nayanthara நெல்சனை பயன்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. என்னையுமே சிம்புவுக்கு பிடிக்காது, எனக்கும் nayanthara ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கலாம். ஆனா ஆரம்பத்திலிருந்தே சிம்புவும் நயன்தாராவும் நெருங்கி பழகி இருந்தது. அனைத்து விஷயங்களுமே எனக்கு தெரியும் என்றதால nayanthara என்ன வளர்த்து விட விரும்பவில்லை. பாம்பு பழி வாங்குமான்னு எனக்கு தெரியாது, ஆனா nayanthara நினைச்சா பழி வாங்காம இருக்க மாட்டார் என அந்த பேட்டியில இயக்குனர் நந்தவனம் நந்தகுமார் கூறியிருக்கிறது ரொம்பவே பரபரப்பையும் கூட கிளப்பி இருக்குது. அடுத்ததா 2024ஆம் ஆண்டுல தான் தன்னுடைய படங்கள் மிஸ் ஆயிருச்சு. அடுத்து இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டுல லேடி சூப்பர் ஸ்டாரோட நடிப்புல 8 படங்கள் லைன் கட்டி நிக்குதுன்னு சொல்லப்படுது. அதை பற்றியும் பார்த்துட்டு வரலாம். தமிழ் சினிமாவில முன்னணி நடிகையா வலம் வரும் lady suparstar nayanthara நடிப்புல இந்த ஆண்டு ஒரு படம் கூட வெளியாகலன்றது அவரோட ரசிகர்களை ரொம்பவே மிகுந்த ஒரு வேதனையில கூட ஆழ்த்தி இருந்தது. ரசிகர்களை அப்செட் ஆக்க கூடாதுன்றதுக்காக நவம்பர் 18ஆம் தேதி தன்னோட பிறந்த நாளை முன்னிட்டு நெட்ஃபிளிக்ஸ்ல தன்னுடைய ஆவண படத்தை ரிலீஸ் செஞ்சிருந்தாங்க nayanthara.
தனுஷோட சர்ச்சை காரணமா அந்த ஆவணப்படத்துக்கு போதிய வரவேற்பு கிடைக்காம போனதும் நயன்தாரா ரசிகர்களுக்கு செம ட்ரீட் தான். தனுஷுடனான சர்ச்சை காரணமா அந்த ஆவணப்படத்துக்கு போதிய வரவேற்பு கிடைக்காம போனாலுமே நயன்தாராவோட ரசிகர்களுக்கு அது செம ட்ரீட்ன்றே சொல்லலாம். ஆனா வெள்ளி திரையில லேடி சூப்பர் ஸ்டாரை பார்க்க முடியலையே என்று சொல்லி ஏங்கி கொண்டிருக்கிற ரசிகர்களுக்கு அடுத்த ஆண்டு வரிசை கட்டி மாசத்துக்கு ஒரு படம் வெளியானாலுமே 8 படங்கள் அடுக்கடுக்கா வெளியாகி உற்சாக வெள்ளத்துல ஆழ்ந்த காத்திருக்கிறாங்க ரசிகர்கள். கடந்த ஆண்டு மிஸ் ஆனாலுமே இந்த ஆண்டு அடிச்சு ஆட இருக்கிறாங்களாம் நயன்தாரா. நடிகை த்ரிஷா அஜித்தோட விடாமுயற்சி, குட் பேட் அக்லின்னு சொல்லி 2 படங்கள்ல போட்டி போட காத்திருக்கிற நிலையில 2025ஆம் ஆண்டு 2 பேருக்கும் இடையிலேயே சபா சரியான போட்டியா அமையும்னு கூட சொல்லப்படுது. கடந்த 2024ஆம் ஆண்டு நடிகை நயன்தாரா பல படங்கள்ல நடிச்சு கொண்டிருந்தாலுமே ஒரு படமுமே தியேட்டர்ல வெளியாகல. அதிக நேரத்தை கணவர் விக்னேஷ் சிவன் மற்றும் தன்னோட 2 மகன்களான உயிர் மற்றும் உலக்கோட பல்வேறு இடங்களுக்குமே சென்று சுற்றுலா கொண்டாடி இருக்கிறாங்க. அதோட போட்டோக்களையும் கூட வெளியிட்டு இருக்கிறாங்க. சமீபத்துல கூட பிரான்ஸ், பாரிஸ் போன்ற நாடுகளுக்கு டூர் சென்று அந்த போட்டோக்களையும் கூட நயன்தாரா ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. 2024ஆம் ஆண்டு அஜித், சிம்பு எப்படி ரசிகர்களை ஒரு படம் கூட கொடுக்காம ஏமாத்தினாங்களோ அதே போல நயன்தாராவுமே ஒரு படத்தையுமே வெளியிடல. ஆனா 2025ஆம் ஆண்டு வரிசை கட்டி 8 படங்கள் வெளியிட காத்திருக்கிறாராம் நயன்தாரா. அந்த படத்தோட பட்டியலையும் கூட இங்க பார்க்கலாம் வாங்க. அந்த வகையில முதலாவது டெஸ்ட் படம், அடுத்து ரெண்டாவதா மண்ணாங்கட்டி திரைப்படம், அடுத்ததாக டியர் ஸ்டூடண்ட்ஸ், அடுத்ததாக டாக்ஸிக் படம், ஐந்தாவதா கிஸ் படம், ஆறாவதா ராக்காயி படமும், ஏழாவதா மூக்குத்தி அம்மன் திரைப்படமும், எட்டாவதா மகேஷ் நாராயணன் இயக்கும் மலையாள திரைப்படம் ஒன்றிலையும் கூட கமிட் ஆகி இருக்கிறாங்க. நடிகர் யாஷுடன் இணைந்து டாக்ஸிக் படத்துல அவருக்கு அக்காவா நயன்தாரா நடிச்சு வரதாவும் சொல்லப்பட்டு வர நிலையில ஒன்றுல யாஷ் மற்றும் ஹுமா குரேஷியுடன் நயன்தாரா வர காட்சி ஒன்று கூட இணையத்துல லீக் ஆகி ரொம்பவே ட்ரெண்டிங்காகவும் பரவி இருந்தது. அடுத்த ஆண்டு தமிழ், மலையாளம், கன்னடம் என்று சொல்லி நயன்தாரா திரையுலகத்துல கலக்க காத்திருக்கிறதாகவும் கூட சொல்லப்படுது. இது போன்ற மீண்டும் ஒரு சினி அப்டேட்டுடாக சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் விஜய் துஷா.